காந்தியை படித்தேன், கீதை மீது கௌரவம் வந்தது. கீதையை படித்தேன், காந்தி மீது கௌரவம் போனது. ஏன்? நான் 9வது வகுப்பு படிக்கும்போது பள்ளி விடுமுறை நாட்களில் நல்ல புத்தகங்களை படியுங்கள் என்று என் ஆசிரியர் அறிவுரை கூறினார். முக்கியமாக மகாத்மா காந்தி அவர்களின் வாழ்க்கை வரலாறை படியுங்கள் என்று அறிவுரை கூறினார். நானும் விடுமுறை நாட்களில் எங்கள் ஊரில் இருந்த நூலகத்திற்குச் சென்று சத்திய சோதனை என்ற மகாத்மா காந்தி அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை படித்தேன். இன்றிலிருந்து கணக்கிட்டால் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு முன்பாக காந்தி அவர்களின் வாழ்க்கை சரிதையை படித்திருக்கிறேன். அதன் பிறகு சில ஆண்டுகள் கழித்து ஆங்கிலத்திலும் அந்த புத்தகத்தை படித்தேன். கீதை மீது கௌரவம் உண்டானது எப்படி? மகாத்மா காந்தி அவர்களின் கொள்கைகள், அதாவது அஹிம்சை கொள்கை, உண்மையையே பேசுதல், எளிமையான வாழ்க்கை, நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடிய போராட்டம் மற்றும் தீண்டாமை ஒழிப்பு போன்றவற்றை படிக்கும்போது நான் அதிகமாக ஆச்சரியப்பட்டேன். இன்னும் பாடப்புத்தகங்களிலும் பள்ளிகளில் நடக்கும் சுதந்திர தின விழாக்களில் ஆசிரியர்கள் பேசும் பேச்சுக்களிலிருந்தும் மகாத்மா காந்தி பற்றி அநேக விவரங்களை நான் அறிந்து கொண்டேன். மகாத்மா காந்தி அவர்கள் அநேக புத்தகங்களை படித்தார் என்றும் புதிய ஏற்பாட்டையும் பகவத்கீதையையும் படித்ததாக அவர் கூறுகிறார். முக்கியமாக பகவத்கீதை குறித்து மிகவும் உயர்வாக பேசியுள்ளார். சுதந்திர போராட்டத்தில் தன்னை போராட வைத்தது வாழ்க்கையின் முக்கியமான அங்கமாக இருப்பது பகவத்கீதை என்று மகாத்மா காந்தி கூறுகின்றார். நான் 9வது 10வது படிக்கும் காலங்களில் பள்ளிக்கூட புத்தகங்களைத் தவிர வேறு எதுவும் எனக்கு தெரியாது. அதாவது பைபிளை குறித்தோ குர்ஆனை குறித்தோ கீதையை குறித்தோ எனக்கு ஒன்றுமே தெரியாது. முஸ்லிம் குடும்பத்தில் நான் பிறந்தபடியினாலே குர்ஆன் என்பது முஸ்லிம்களின் வேதம் என்று எனக்கு தெரியும். என் வீட்டில் இருக்கும் என் சகோதரிகள் குர்ஆனை அரபி மொழியில் மட்டும் படித்துக் கொண்டிருந்தார்கள். இது மட்டும்தான் எனக்கு தெரியும். காந்தி அவர்களின் சத்திய சோதனை புத்தகத்தை படித்தபோது எனக்கு பகவத்கீதை மீது ஒரு விசேஷித்த கௌரவம் உண்டானது. காந்தி அவர்களே கீதையை புகழ்ந்தார் என்று சொன்னால் அது எப்படிப்பட்ட புத்தகமாக இருக்கும்? மகாத்மா காந்தி அவர்களின் வாழ்க்கைக்கு பகவத்கீதை வழிகாட்டியது என்று படித்தபோது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். மற்றபடி அந்த நேரத்திலே பகவத்கீதையை படிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு தோன்றவில்லை. முக்கியமாக நமக்கு இருப்பது போன்று இணையமும் ஸ்மார்ட் போன்களும் டிவிக்களும் அதிகமாக அந்த காலங்களில் என் வீட்டில் இல்லை. எனவே அறிவுக்கும் ஞானத்திற்கும் நாம் எப்போதும் நூலகங்கள் மீதும் புத்தகங்கள் மீதும் ரேடியோ நிகழ்ச்சிகள் மீதும் வீட்டிலேயே கருப்பு வெள்ளை தொலைக்காட்சி இருந்தால் அதன் மீதும் நான் சார்ந்திருக்க வேண்டிய நிலை இருந்தது. மகாத்மா காந்தி அவர்களின் தாக்கம் என் வாழ்க்கையிலும் சிறிது இருந்தது என்று சொன்னால் அது மிகையில்லை. நான் அதிகமாக மதிக்கும் சுதந்திர போராட்ட வீரர்களில் இவர் முக்கியமான இடத்தை பிடித்து இருந்தார். எனவே பகவத்கீதையை படிக்காமலேயே அதன் மீது எனக்கு கௌரவம் உண்டானது. ஒருமுறை பகவத்கீதை சுலோகங்கள் கொண்ட சிறிய புத்தகத்தை வாங்கினேன். அது சமஸ்கிருத மொழியில் இருந்தபடியினால் படித்து என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. திரு காந்தி அவர்கள் மீது கௌரவம் போனது எப்படி? 25 ஆண்டுகளுக்குப் பிறகு இப்பொழுது நான் பகவத்கீதையை படிக்க ஆரம்பித்தேன். தமிழிலும் ஆங்கிலத்திலும் என்னுடைய ஸ்மார்ட் போனில் பகவத்கீதையை பதிவிறக்கம் செய்து கொண்டு அதை தினமும் நேரம் கிடைத்த போதெல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். பகவத்கீதையை ஒரு புத்தக வடிவிலும் வாங்கினேன். காந்தி அவர்களின் சரிதையை நான் 9வது அல்லது 10வது படித்துக் கொண்டிருந்த போது படித்தேன். ஆனால் இப்போதோ படிப்பை முடித்து வேலையிலும் 15 ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவம் பெற்று திருமணமாகி பிள்ளைகள் பெற்ற ஒரு நடுத்தர வயதுடையவனாக பகவத்கீதையை படிக்க ஆரம்பித்தேன். 25 ஆண்டுகளுக்கு முன்பு உலக அனுபவம் இல்லாதவனாக காந்தி அவர்களின் சரிதையை படித்தேன். இன்று பல புத்தகங்களை படித்த அனுபவங்களோடு உலக அனுபவங்களோடு இருந்து கொண்டு கீதையை படித்தேன். 1, 2 அல்ல 3 தமிழாக்கங்களிலும் ஒரு ஆங்கில மொழியாக்கத்தில் நான் கீதையை இப்பொழுது படித்து இருக்கிறேன். வாசகர்கள், அதாவது இந்துக்கள் கூட கீதையை படிக்க வேண்டும் என்பதற்காக பிளாக்கரில் 3 தமிழாக்கங்களை பதித்திருக்கிறேன். இதுவரைக்கும் தமிழ் இணைய தளங்களில் தேடி பார்த்ததில் 2-3 தமிழாக்கங்கள் ஒரே தளத்தில் கிடைக்கவில்லை. எனவே இந்த குறையைப் போக்க நான் பகவத்கீதையை என் பிளாக்கரில் கொடுத்திருக்கிறேன். காந்தி அவர்களின் வாழ்க்கை வரலாறை படிக்கும்போது எனக்கு நிறைய ஆச்சரியங்கள் காணப்பட்டன. ஆனால் பகவத்கீதை படிக்கும்போது பெரிய ஏமாற்றத்தையே சந்தித்தேன். மகாத்மா காந்தி அவர்கள் படித்தது இந்த பகவத்கீதையைத் தானா என்ற சந்தேகம் எனக்கு உண்டானது. முக்கியமாக சொல்ல வேண்டுமென்றால் மனித வர்க்கத்தை 4 வர்ணங்களாக பகவத்கீதை பிரிக்கின்றது. பிராமணர், சத்திரியர், வைசியர் மற்றும் சூத்திரர்கள் என்று மனிதர்களை பிறப்பின் அடிப்படையில் பிரித்துள்ளது. இன்று நாம் இந்தியாவில் காணும் மேல்ஜாதி கீழ்ஜாதி என்ற சமுதாய தீமையின் வேர் பகவத்கீதையில் இருந்து தொடங்குகிறது என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. இது மகாத்மாவிற்கு புரியாமல் போனது ஏன்? 25 ஆண்டுகளாக ஏமாற்றப்பட்டவன். கடந்த 25 ஆண்டுகளாக மகாத்மா காந்தியை உருவாக்கிய கீதை ஒரு சிறப்பான மற்றும் சமுதாயத்திற்கு தேவையான கோட்பாடுகளை கொடுக்கிறது என்று நம்பிக்கொண்டிருந்தேன். காந்தி அவர்களை கண்மூடித்தனமாக நம்பியதால் நான் ஏமாற்றப்பட்டேன். இந்துக்களால் கீழ்ஜாதி என்று சொல்லப்பட்ட மக்களுக்கு கோயில்களில் அனுமதி கொடுங்கள் என்று காந்தி அவர்கள் போராடியதை நான் படித்திருக்கிறேன். மகாத்மா என்ற பட்டப்பெயரை காந்தி அவர்களுக்கு இரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் கொடுத்தார்கள் என்று படித்திருக்கிறேன். உண்மையாகவே பகவத்கீதையில் 4 வர்ண பிரிவுகள் இருப்பது காந்தி அவர்களுக்கு தெரியாதா? ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் கீதையை படித்து நாளை ஆரம்பிப்பார். 700 ஸ்லோகங்கள் அல்லது வசனங்களைக் கொண்ட கீதையில் இருக்கும் இந்த 4 வர்ணப் பிரிவுகள் பற்றி காந்தி அவர்கள் படிக்கவில்லையா? அப்படி படித்து இருந்தால் ஏன் அதை குறித்து அவர் பேசவில்லை? மனித இனத்தை பிறப்பின் அடிப்படையில் மேல் இனத்தவன் கீழ் இனத்தவன் என்று வேறு பிரிக்கும் ஒரு நூல் எப்படி காந்தியடிகளாருக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்க முடியும்?
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இந்த குறளை படித்து இருந்தாலும் அதனை காந்தி அவர்களின் புத்தகத்தின் மீது அப்பியாசிக்க மறந்துவிட்டேன். காந்தி தவறு செய்வாரா? அவர் ஒரு விஷயத்தை தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்பு இருக்கின்றதா என்ற நம்பிக்கை அப்போது இருந்தது. ஆனால் அவரும் நம்மைப் போல ஒரு மனிதன்தானே, அவர் சொல்வதையும் நாம் சோதித்து பார்க்க வேண்டும் என்ற ஞானம் அப்போது எனக்கு இல்லை. இத்தனை ஆண்டுகள் காந்தியின் மயக்கத்தில் இருந்துவிட்டேன். ஆனால் கீதையை படிக்கும்போதுதான் காந்தி மீது கொண்டிருந்த மயக்கம் என்னை விட்டு நீங்கியது. மகாத்மாவா? வெறும் ஆத்மாவா? காந்தியை படித்தேன், கீதை மீது கௌரவம் வந்தது. கீதையை படித்தேன், காந்தி மீது கௌரவம் போனது என்ற தலைப்பை இந்த கட்டுரைக்கு நான் கொடுத்திருக்கிறேன். இது 100க்கு 100% உண்மை. மனித இனத்தை உயர்ந்தவன், தாழ்ந்தவன் என்று பிரித்துக் காட்டும் நூலை நம்புபவர் எப்படி மகாத்மாவாக முடியும்? இனி காந்தி அவர்களை குறிப்பிடும்போது மகாத்மா காந்தி என்று குறிப்பிடாமல் திரு காந்தி அவர்கள் என்று குறிப்பிட வேண்டும் என்று நான் முடிவு செய்திருக்கிறேன். ஒரு மனிதனை பார்த்து நீ மேல் ஜாதி, அவன் கீழ் ஜாதி என்று சொல்லுகிற அல்லது நம்புகின்ற காந்தி அவர்கள் எப்படி மகாத்மா ஆக முடியும்? இந்த 4 வகை வர்ண ஜாதி பிரிவுகளால்தான் தீண்டாமை உண்டானது என்று திரு அம்பேத்கர் போராடியிருக்கிறார். காந்தி அவர்களோ இந்த வர்ண பிரிவுகளை வைத்துக்கொண்டே தீண்டாமையை ஒழிக்க முயல வேண்டும் என்று சொல்லியுள்ளார். இந்த இடத்தில் பெரியாரை ஞாபகப்படுத்தாமல் இருக்க முடியாது. இந்த கட்டுரையில் காந்தி அவர்கள் பற்றியும் கீதையை பற்றி மட்டுமே பேசுவதால் பெரியாரின் சமூக சேவையை, புரட்சியை இங்கு குறிப்பிடவில்லை. இந்திய மக்களை பிறப்பின் அடிப்படையில் தாழ்ந்தவன் என்று அடையாளப்படுத்தும் பகவத்கீதையை நம்பும் காந்தி அவர்கள் எப்படி தேசப்பிதா ஆக முடியும்? வேண்டுமானால் திரு அம்பேத்கர் அவர்களை நாம் தேசப்பிதா என்று அழைத்தால் சரியாக பொருந்தும் என்று எண்ணுகின்றேன். திரு அம்பேத்கர் அவர்களை மகாத்மா என்று அழைத்தால் சரியாக பொருந்தும் என்று எண்ணுகின்றேன். ஒரு தந்தை தன் பிள்ளைகளை பிரிப்பானா? அவர்கள் மத்தியிலே ஏற்றத்தாழ்வை உண்டாக்குவானா? நிச்சயமில்லை. சிலர் காந்தியவர்கள் ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கவில்லையே என்று கூறலாம். ஆனால் ஏற்றத்தாழ்வுகளை உண்டாக்கும் புத்தகத்தை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடியது எதை காட்டுகின்றது? சிந்திக்க வேண்டும். மகாத்மா காந்தி அவர்களின் அஹிம்சை கொள்கைகள், எளிமையான வாழ்க்கை போன்றவற்றை நான் விமர்சிக்கவில்லை. அவைகளினால் காந்தி அவர்களை இன்னும் நான் போற்றுகிறேன், மதிக்கிறேன். ஆனால் பிறப்பின் அடிப்படையில் மனிதனை பிரித்துக் காட்டுவது சமுதாயத்தின் மிகப்பெரிய கொடுமையும் பாவமுமாகும். இதை கண்டிக்காதது காந்தி அவர்கள் செய்த மிகப்பெரிய தவறு.
காந்தி அவர்கள் ஒரு சிறந்த மனிதர், நல்ல சுதந்திர போராட்ட வீரர் என்ற முறையிலே நான் இன்னும் மதித்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் அவர் நிச்சயமாக மகாத்மா ஆக முடியாது. ஏனென்றால் கீதையை கரைத்து குடித்தவர், அதன்படியே நான் வாழ்ந்தேன், வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னவர். என்னுடைய வழி காட்டுதல் கீதை, என்னுடைய வாழ்க்கை அகராதி கீதை என்று சொல்லி அதை தலைமீது தூக்கிக் கொண்டு வாழ்ந்தவர். அதில் இருக்கின்ற வர்ணங்களை குறித்து அவர் விமர்சிக்காமல் இருப்பது மிகவும் ஆச்சரியமே.
4 வர்ணங்களை உண்டாக்கிய கிருஷ்ணன் மற்றும் கீதை. 4.13 பாரதியார் தமிழாக்கம். குணத்துக்கும் செய்கைக்கும் தக்கபடி நான் 4 வர்ணங்களைச் சமைத்தேன்.
செய்கையற்றவனும் அழிவற்றவனுமாகிய யானே அவற்றைச் செய்தேயான் என்றுணர். ஸ்ரீராமானுஜர் தமிழாக்கம். மூன்றுவித இயற்கை குணங்களுக்கும் அவற்றின் செயல்களுக்கும் ஏற்ப மனித சமூகத்தின் நால்வகை பிரிவுகள் என்னால் ஏற்படுத்தப்பட்டன. இம்முறையை படைத்தவன் நானேயாயினும் மாற்றமற்ற என்னைச் செயல்களுக்கு அப்பாற்பட்டவனாக அறிந்து கொள். சுவாமி சித்பவானந்தர் தமிழாக்கம். குணம் மற்றும் செய்யும் தொழிலைப் பொறுத்து நான்கு வர்ணங்கள் பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்னால் படைக்கப்பட்டது. அதற்கு நான் கர்த்தா, நானே உருவாக்கினேன். எனினும் என்னை படைப்பை கடந்தவன் பிரம்மம் என்றும் கர்த்தா அல்ல, உருவாக்கியவன் நான் அல்ல என்றும் அறிந்து கொள்.